ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கலனாலும் அடுத்த ப்ராப்பர்ட்டி பிடிக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரிபுத்தூர்கிட்ட ஒரு 2.25 ஏக்கர் அருமையான செம்மண் பூமி வித் ஹவுஸோட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வருதுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா அது வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமிக்கு தொட்டி, போரு எல்லாமே வந்துருங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு லேபர் குவார்ட்டர்ஸுங்க. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பூமி வாஸ்துப்படி ஒரே ஸ்கொயராக வருங்க. வாஸ்துலேயே எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா கன்னி மூலையில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்தால் போனால் தங்கறதுக்கு இந்த வீடு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா எல்லா வசதியுமே இருக்குது. சிசிடிவி மாட்டி உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா சின்ன தொட்டி ஒன்று இருக்குது, போர் இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா லேபர்ஸ் வீடுங்க. நீங்கள் யாராவது ஏதாவது விவசாயம் பண்ணீங்கன்னா யாராவது லேபரை வைக்கணும்னா இந்த வீட்டில் வச்சுக்கலாங்க. இதுதான் பூமி. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும், வாஸ்துப்படி வந்துடும். அருமையான செம்மண் பூமி. பூமி பார்த்துட்டிங்கன்னா எந்த குறையும் இல்லை. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டர் ரேஞ்சில் உங்களுக்கு இந்த ரேட்டில் பூமி கிடையாதுங்க. இது யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. 2.25 ஏக்கர், ஒரு ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா 49 லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, குறைச்சி பேசலாம், நெகோசியபிள். என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பூமி பார்க்க வர மாதிரி இருந்தால் 9994639424. நன்றி, வணக்கம்.